வணக்கம் நண்பர்களே, welcome to seven second G K. நண்பர்களே, இந்த வீடியோ பதிவில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, ஆறாம் வகுப்பு பாலிட்டியில் வந்து சமத்துவம் பெறுதல் தான் வந்து பார்க்க போகிறோம். ஆறாம் வகுப்பில் வந்து ஃபஸ்ட் லெசன் வந்து ஏற்கனவே பார்த்துட்டோம். அதோட வீடியோ பதிவு வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுத்துருக்கோம், விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ போட நமக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வந்து எஸ்ஐக்குன்னு சொல்லி தனியாக வந்து கிளாஸஸ் வந்து எடுத்துகிட்டு வரோம். அதனால் வந்து Si வீடியோ பதிவு வந்து video two தான் இந்த வீடியோ பதிவு. இப்போ வந்து பாருங்கள், எஸ்ஐயில் வந்து எப்படி கேட்பாங்கன்னா பாருங்கள், எஸ்ஐயில் வந்து ப்ளூ பிரிண்ட்டு இப்படி தான் மேக்ஸிமம் வந்து இந்த பேட்டர்ன் தான் வந்து கொஷின்ஸ் வந்து எஸ்ஐயில் வந்து கேட்டு வராங்க. வரலாறுல பத்து கொஷினும், புவியியலில் பத்து கொஷினும், இது ஃபுல்லாக வந்து நீங்கள் ரீட் பண்ணிக்காங்க. நம்ம ஏற்கனவே வீடியோ ஒன்லேயே வந்து சொல்லியிருக்கோம். இது வந்து அடிக்கத்தாரம் பார்த்துட்டு வந்தால் டைம் வந்து எக்ஸ்ட்ரா தான் போகும். அதனால் வந்து ஸ்கிப் பண்ணிக்கிறேன், நீங்கள் வந்து பார்த்துட்டு வாங்க. நம்ம டைரெக்டாக வந்து இப்போ கிளாஸுக்குள்ளே போகலாம். நீங்கள் வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு வாங்க. லாஸ்ட்டில் வந்து இந்த டாபிக் வந்து முடிஞ்சதுமே பதினாறு கொஷின்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். அந்த பதினாறு கொஷினுக்கு வந்து எவ்வளோ நண்பர்கள் சரியாக சொல்கிறீங்கன்னு சொல்லி பார்ப்போம். நம்ம சேனல் வந்து இப்போ தான் இப்போ தான் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது இல்லாமல் நான் டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணலன்னா நம்ம டெலிகிராம் சேனல் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. மற்றவர்களை பற்றி எதிர்மறையான அல்லது தாழ்வான முறையில் கருதுவது பாரபட்சம். பாரபட்சம் என்ற சொல் எதனை குறிக்கிறது? பாரபட்சம் பாருங்க, முன்முடிவு. பாரபட்சம் என்ற சொல் முன்முடிவை குறிக்கிறது. பாரபட்சம் எதன் மீது காணப்படுகிறது? பாரபட்சம் பாருங்க, எதன் மீதுனா பாலினம், இனம், வர்க்கம், மாற்றுத்திறனாளி. பாரபட்சம் எதன் மீது காணப்படுகிறதுன்னு கேட்டாங்கன்னா பாலினம், இனம், வர்க்கம், மாற்றுத்திறனாளி. நெக்ஸ்ட் பாருங்க, முன்முடிவு வலுவாக உள்ளபோது உருவாகுவது ஒத்த கருத்து. தவறான கண்ணோட்டம் அல்லது ஏதோ ஒன்றை பற்றி தவறாக கருதுவது ஒத்த கருத்து. ஒருவரை மற்றொருவர் பாகுபாடுடன் நடத்துவது சமத்துவமின்மை. மக்களுக்கு எதிர்மறையான செயல்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாகுபாடு, நிறம், வர்க்கம், மதம், பாலினம். நெல்சன் மண்டேலா இருபத்தேழு ஆண்டுகள் சிறை தண்டனைக்கு பிறகு விடுதலையான ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. நெல்சன் மண்டேலா வந்து இருபத்தேழு ஆண்டுகள் வந்து சிறையில் இருந்திருப்பார். அவர் எப்போ வந்து ரிலீஸ் ஆகிறாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வந்து ரிலீஸ் ஆயிருக்காரு. தென்னாப்பிரிக்காவில் இனவெறிக்கு முடிவு கட்டியவர் முடிவு கட்டியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நெல்சன் மண்டேலா. இதனால தான் வந்து அவர் ஜெயிலுக்கே வந்து போயிருப்பார்.
எந்த ஒரு குடிமகனுக்கும் எதிராக மதம், இனம், சாதி, பாலினம், பிறப்பிடம் பாகுபாடு காட்டக்கூடாது என்று கூறும் சட்டப்பிரிவு ஆர்டிகல் பதினஞ்சில் ஒன்று. பாபா சாஹப் என்று அழைக்கப்படுபவர் அம்பேத்கர். அம்பேத்கர் எம்ஏ பட்டம் பெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து. அம்பேத்கர் வந்து எப்போ வந்து எம்ஏ பட்டம் பெற்றார்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து. அம்பேத்கர் கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் பிஹெச்டி பட்டம் பெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு. அம்பேத்கர் லண்டன் பொருளாதார பள்ளியில் பெற்ற பட்டம் டிஎஸ்சி. இந்திய அரசியலமைப்பின் தந்தை அம்பேத்கர். இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையின் வரைவு குழு தலைவர் யார்? வரைவு குழுவின் தலைவர் பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் தான். சுதந்திர இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சராக பணியாற்றியவர் அதுவும் அம்பேத்கர். அம்பேத்கருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்ட ஆண்டு நைன்டீன் நைன்டி. இந்தியாவில் சாதி ஒடுக்குமுறைக்கு முன்னோடியாக இருந்தவர் அம்பேத்கர். சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்ற சட்டப்பிரிவு பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் ஃபோர்டீன். அரசியலமைப்பு என்பது விதிகள் மற்றும் ஒழுங்குமுறைகளின் சட்ட வடிவமைப்பு. எந்த சட்டப்பிரிவின்படி தீண்டாமை ஒழிக்கப்பட்டது? சட்டப்பிரிவு பதினேழு. பதினாலு வந்து என்ன சொல்லுதுன்னா அனைவரும் சமம் சொல்லுது. சட்டப்பிரிவு பதினேழு வந்து தீண்டாமை ஒழிக்கப்பட்டது. ஆர்டிக்கல் ஃபுல்லாகவே வந்து நம்ம வந்து ஆர்டிக்கல் வந்து ஒன்லேருந்து லாஸ்ட் வரைக்குமே வந்து ஃபுல்லாக வந்து ஆர்டிகல்ஸ் வீடியோ வந்து தனியாக வந்து அப்லோட் பண்ணுறோம். அதோட பிடிஎஃப்பும் வந்து நம்ம டெலிகிராம் சேனல் தான் கொடுக்குவோம். நம்ம டெலிகிராம் சேனல் வந்து ஜாயின் பண்ணிக்காங்க. ஆனால் இப்போ இல்லை, பாலிட்டி கிளாஸ் ஃபுல்லாகவே முடிஞ்சதுமே பாலிட்டியோட ஆர்டிகல்ஸ் அண்ட் எக்ஸ்ட்ரா சோர்ஸ்லாம் வந்து தனியாக வீடியோஸ் வந்து பார்த்துட்டு வரலாம். பாலின அடிப்படையில் நடத்தப்படும் பாகுபாடு. பாலின பாகுபாடு. ஏபிஜே அப்துல் கலாமிற்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றேழு. விஸ்வநாத ஆனந்த் முதன் முதலில் கிராண்ட் மாஸ்டர் ஆன ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு. இளவழகி சிறந்து விளங்கிய விளையாட்டு கேரம். இளவழகி வந்து எதில் வந்து சிறப்பாக விளையாடினாங்கன்னா கேரமில் தான். அரசியலமைப்பின் எந்த பிரிவின் கீழ் எந்த ஒரு குடிமகனுக்கும் எதிராக மதம், இனம், சாதி, பாலினம், பிறந்த இடம் அடிப்படையில் பாகுபாடு காட்டக்கூடாது? ஆர்டிக்கல் பதினஞ்சில் ஒன்று.
இரண்டாயிரத்தி பதினோராம் ஆம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி தமிழகத்தில் அதிகமான கல்வியறிவு பெற்றுள்ள மாவட்டம் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி. அதே குறைவாக வந்து பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டம். பிறரை பற்றி எதிர்மறையாக மதிப்பிடுதல் பாரபட்சம். தவறான பார்வை, தவறான கருத்து அது ஒத்த கருத்து. மற்றவர்களை காட்டிலும் சிலரை தாழ்வாக நடத்துவது பாகுபாடு. பாருங்க, சட்டப்பிரிவு பதினான்கும் சட்டப்பிரிவு பதினேழும் பாருங்க. சட்டப்பிரிவு பதினாலு சட்ட சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம். சட்டப்பிரிவு பதினேழு வந்து தீண்டாமை ஒழிப்பு. ராஜீவ் காந்தி கேல் ரத்னா விருது முதன் முதலில் பெற்றவர் யார்? விஸ்வநாத ஆனந்த். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆம் ஆண்டு ரியோ பாரா ஒலிம்பிக் உயரம் தாண்டுதலில் தங்கப்பதக்கம் வென்றவர் மாரியப்பன் தங்கவேலு. விஸ்வநாத ஆனந்த் பத்ம விபூஷண விருது பெற்ற ஆண்டு இரண்டாயிரத்தி ஏழு. பாரபட்சம் உருவாக காரணங்கள் பாருங்க. பாரபட்சம் வந்து இதனால தான் வந்து உருவாகுது. என்னென்னு பார்த்தீங்கன்னா சமூகமயமாக்கல், நிர்ணயிக்கப்பட்ட நடத்தை, பொருளாதார பயன்கள், சர்வதிகார ஆளுமை, இனமைய கொள்கை, கட்டுப்பாடான குழு அமைப்பு, முரண்பாடுகள். இதனால தான் வந்து பாரபட்சம் வந்து உருவாகுது. நெக்ஸ்ட் பாருங்க, இரண்டாயிரத்தி பதினோராம் ஆம் ஆண்டு எழுத்தறிவு விகிதம் அதிகமுள்ள மாவட்டம் அதான் கொடுத்துருக்காங்க, மாவட்டம் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து என்ன இருக்குன்னா கன்னியாகுமரி. பர்சன்டேஜ் பாருங்க தொண்ணூத்தொன்று புள்ளி செவன் ஃபைவ். அதே சென்னை செகண்டாக இருக்குது தொண்ணூறு புள்ளி ஒன் எயிட். தூத்துக்குடி பாருங்க எண்பத்தாறு புள்ளி ஒன் சிக்ஸ். நீலகிரி வந்து எண்பத்தஞ்சு புள்ளி டூ ஜீரோ. ஃபஸ்ட்டு செகண்ட் பார்த்துக்காங்க, பர்சன்டேஜும் வந்து நோட் பண்ணிக்காங்க, பர்சன்டேஜும் கேட்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து இரண்டாயிரத்தி பதினோராம் ஆம் ஆண்டு எழுத்தறிவு விகிதம் குறைவாக உள்ள மாவட்டம் பார்த்தீங்கன்னா தருமபுரி தான் ஃபஸ்ட்டு இருக்குது, அறுபத்தெட்டு புள்ளி ஃபைவ் ஃபோர். அரியலூர் வந்து செகண்டாக இருக்குது, எழுபத்தொன்று புள்ளி த்ரீ ஃபோர். கிருஷ்ணகிரி வந்து seventy one point four six. Villupuram வந்து எழுபத்தொன்று புள்ளி எண்பத் எழுபத்தொன்று புள்ளி எயிட் எயிட். பாலின விகிதம் அதிகம் உள்ள மாவட்டம் இரண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து பாலின விகிதம் அதிகம் உள்ள மாவட்டங்கள் தான் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள் நீலகிரி ஆயிரத்தி நாற்பத்தொரு பெண்கள் வந்து இருக்காங்க. இதை வந்து எப்படி வந்து கணக்கு எடுத்துக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம் வந்து பசங்களுக்கு எவ்வளோ வந்து பொண்ணுங்க இருக்காங்க தான் கணக்கு. ஆயிரம் பசங்களுக்கு எவ்வளோ பொண்ணுங்க இருக்காங்கன்னு தான் கணக்கு. இப்போ என்ன பாருங்கள், ஆயிரம் பசங்களுக்கு ஆயிரத்தி ஆயிரத்தி நாற்பத்தொரு பொண்ணுங்க வந்து நீலகிரியில் இருக்காங்க. தஞ்சாவூரில் வந்து ஆயிரத்தி முப்பத்தொரு பொண்ணுங்களும், நாகப்பட்டினத்தில் வந்து ஆயிரத்தி இருபத்தஞ்சும், தூத்துக்குடியில் வந்து ஆயிரத்தி இருபத்தி நான்கும் இருக்காங்க.
நெக்ஸ்ட் வந்து இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு பாலின விகிதம் குறைவாக உள்ள மாவட்டம். இப்போ வந்து அதிகமாக இருக்கிறத பார்த்தோம், இப்போ வந்து கம்மியாக இருக்கிறத வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், தருமபுரி தான் கொடுத்துருக்காங்க. இதுலேயும் தருமபுரியில் வந்து ஆயிரம் பசங்களுக்கு வந்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு பொண்ணுங்களும், சேலம் வந்து செகண்டாக சேலம் வந்து செகண்டாக கொடுத்துருக்காங்க தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு பொண்ணுங்களும், கிருஷ்ணகிரியில் வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறும், ராம் ராமநாதபுரத்தில் வந்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு பொண்ணுங்க வந்து இருக்காங்க. இதெல்லாம் வந்து குறைவான பாலின விகிதம், மேலே இருக்கிறது வந்து அதிகமாக இருக்கிறது. கீழே வந்து பாருங்கள், பாலின அடிப்படையில் ஒத்த கருத்து உருவாதல் பெரும்பாலும் எந்த எந்த முறையில் சித்தீகரிக்கப்படுகிறது? பார்த்தீங்கன்னா எப்படி வந்து சித்தீகரிக்கிறாங்கன்னா திரைப்படம், விளம்பரங்கள், தொலைக்காட்சி தொடர்புகள், இது மூலமாக தான் வந்து ஒத்த கருத்து வந்து மேக்சிமம் வந்து சித்தீகரிக்கப்படுகிறது. நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஏபிஜே அப்துல் கலாம் எழுதிய புத்தகங்கள். இந்தியா இருபத்தி இந்தியா டுவெண்ட்டி டுவெண்ட்டி, அக்னி சிறகுகள், எழுச்சியின் தீபங்கள், mission India, the luminous spark. இதோட வந்து வீடியோ பதிவும் வந்து கம்ப்ளீட் ஆகுது. இப்போ வந்து ஒரு டென் மினிட்ஸாக வந்து வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. இதில் வந்து கொஷின்ஸ் வந்து கீழே வந்து கொடுக்குறோம். ஒரு சிக்ஸ்டீன் கொஷின்ஸ் வந்து கொடுத்துருக்கேன். ஒவ்வொரு கொஷின்ஸ் வந்து படிச்சுட்டு ஒரு two second to three seconds வந்து டைம் கொடுக்குறேன். அதில் வந்து சரியாக வந்து அதில் வந்து நீங்கள் வந்து நோட்டில் வந்து எழுதினாலும் சரி, இல்லைன்னா வந்து கமெண்ட் பாக்ஸ்லேயே வந்து ஆன்சர் வந்து கமெண்ட் பண்ணாலும் சரி, எவ்வளோ நண்பர்கள் வந்து சரியாக சொல்கிறீங்கன்னு பார்ப்போம். லாஸ்ட்டில் வந்து உங்கள் ஸ்கோர் வந்து பதினாறுக்கு வந்து உங்கள் ஸ்கோர் வந்து எவ்வளோன்ட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணிவிடுங்க. ஃபஸ்ட்டு கொஷின், பாரபட்சம் என்ற வார்த்தை எதை குறிக்கிறது? ஆன்சர் ஏ, முன்முடிவு. செகண்ட் கொஸ்டின், பின்வருவனற்றுள் பாரபட்சம் உருவதற்கான காரணங்கள் யாவை? சமூகமயமாக்கல், பொருளாதார பயன்கள், சர்வதிகார ஆளுமை. இது மூணுமே சரிதான். ஆன்சர் டி, அனைத்தும் சரி. கொஷின் நம்பர் த்ரீ, தென்னாப்பிரிக்காவில் இருந்த இனவெறிக்கு முடிவு கட்டியவர் யார்? Answer D, Nelson Mandela. Question number four, கீழ்கண்டவர்களுள் யார் பாபா சாஹேப் என்று அழைக்கப்படுகிறார்? Answer B, Ambedkar. Question number five, எந்த ஆண்டு டாக்டர் பி அம்பேத்கர் அவர்கள் பாரத ரத்னா விருது பெற்றார்?
ஆன்சர் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. கொஷின் நம்பர் சிக்ஸ், இரண்டாயிரத்தி பதினோராம் ஆம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி எழுத்தறிவு விகிதத்தில் முதலிடத்தில் உள்ள மாவட்டம் எது? Answer A Kanyakumari. Question number seven, இரண்டாயிரத்தி பதினோராம் ஆம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி எழுத்தறிவு விகிதம் குறைவாக உள்ள மாவட்டம்? Answer B Dharmapuri. Question number eight, இரண்டாயிரத்தி பதினோராம் ஆம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டில் பாலின விகிதத்தில் முதலிடத்தில் உள்ள மாவட்டம்? Answer C Nilgiri. Question number nine, இரண்டாயிரத்தி பதினோராம் ஆம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டில் மிக குறைவான பாலி மிக குறைவான பாலின விகிதம் கொண்ட மாவட்டம் எது? Answer D Dharmapuri. Question number ten, இந்திய அரசியலமைப்பின் எந்த பிரிவு சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்று குறிப்பிடுகிறது? ஆன்சர் பி சட்டப்பிரிவு பதினான்கு. கொஷின் நம்பர் லெவன், இந்திய அரசியலமைப்பின் எந்த சட்டப்பிரிவு தீண்டாமையை ஒழித்தது? ஆன்சர் சி சட்டப்பிரிவு பதினேழு. Question number twelve, doctor A P J Abdul Kalam அவர்களுக்கு பாரத ரத்னா விருது எந்த ஆண்டு வழங்கப்பட்டது? ஆன்சர் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. கொஷின் நம்பர் தேர்ட்டீன், திரு மாரியப்பன் தங்கவேலு அவர்கள் கீழ்கண்ட எந்த விளையாட்டு பிரிவில் தங்கப்பதக்கம் வென்றார்? ஆன்சர் ஏ உயரம் தாண்டுதல். கொஷின் நம்பர் ஃபோர்டீன், கீழ்கண்டவர்களுள் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆம் ஆண்டிற்கான பாளையத்தேஸ் விழா போட்டிகளில் கேரம் சாம்பியன் பட்டத்தை வென்றவர் யார்? ஆன்சர் பி சே Ilavazhagi. Question number fifteen, Viswanatha Anand எந்த ஆண்டு இந்தியாவிற்கு முதல் கிராண்ட் மாஸ்டர் ஆனார்? விஸ்வநாத ஆனந்த் எந்த ஆண்டு இந்தியாவின் முதல் கிராண்ட் மாஸ்டர் ஆனார்? ஆன்சர் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. கொஷின் நம்பர் சிக்ஸ்டீன், நண்பர்களே, கொஷின் நம்பர் சிக்ஸ்டீனுக்கு வந்து ஆன்சரை வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ நண்பர்கள் வந்து சரியாக சொல்கிறீங்கன்னு சொல்லி பார்ப்போம். மேக்ஸிமம் வந்து எல்லா கொஷினும் வந்து உங்களுக்கு தான் கொடுத்துருந்தோம். மேக்ஸிமம் எல்லா கொஷினுக்கும் வந்து டைம் கொடுத்துருந்தோம். இந்த கொஷின் நம்பர் சிக்ஸ்டீனுக்கு வந்து உங்களுக்கே கொடுத்துருக்கோம். எவ்வளோ நண்பர்கள் வந்து சரியாக சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு பார்ப்போம். மேலே வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணால் பார்த்தீங்கன்னா மேலேயே வந்து இது சொல்லியிருப்போம். கரெக்டாக எவ்வளோ நண்பர்கள் வந்து ஆன்சர் சொல்கிறீங்கன்னு பார்ப்போம். கரெக்டாக வந்து எவ்வளோ நண்பர்கள் வந்து ஆன்சர் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு நானும் பார்க்குறேன். நீங்கள் வந்து நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. நீங்கள் வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணிங்கன்னா மட்டும் தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ணால் நமக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அது இல்லாமல் நம்ம டெலிகிராம் சேனலையும் ஜாயின் பண்ணிக்காங்க. டிஎன்பிஎஸ்சி அண்ட் எஸ்ஐக்கு வந்து உங்களுக்கு நோட்ஸ் வந்து தேவைப்பட்டால் கீழே வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இந்த நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள். கால் பண்ணிங்கன்னா ஒரு ரிப்ளை பண்ணுவோம். ரிப்ளை பண்ணலன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள் மேக்ஸிமம். நண்பர்களே, நெக்ஸ்ட்டு வந்து பாலிட்டிலே வந்து தேர்ட் லெசன் வந்து பார்ப்போம். நீங்கள் வந்து நமக்கு சப்போர்ட் மட்டும் பண்ணிட்டு வாங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.